வணக்கம் என் அன்பான உறவுகளே. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் விட்டுவிடவே கூடாத ஒரு பேச்சு. பேச்சின் தலைப்பு வளமான வாழ்க்கைக்கு வள்ளுவம் கூறுவது என்ன என்பதுதான். இதை பேசுகின்றவர் நம்முடைய மரியாதைக்குரிய வள்ளுவச் செல்வர் கும்பகோணம் புண்ணியமூர்த்தி அவர்கள். நான் எண்ணி பார்த்தேன், மனித வாழ்க்கை நாம் கேட்டு நமக்கு கிடைப்பதல்ல, கிடைத்து விட்டது. வாழ்க்கையின் இறுதி நாள் வரை நாம் வாழ வேண்டும். இந்த வாழ்க்கையிலே மகிழ்ச்சியாக வாழ்கின்றவர்கள் தான் வெற்றியாளர்கள். அந்த வெற்றிக்கு வள்ளுவம் கூறுவது என்ன? உடல் நலத்திலே, குடும்ப உறவிலே, தொழில் மேம்பாட்டிலே, மன அமைதியிலே, இன்னும் நம்முடைய வாழ்க்கை என்பது ஒவ்வொரு நிமிடமும் நம்மை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். ஆனால் மனித குணங்கள் என்று இந்த உயிர்களுக்கு சில குணங்கள் இருக்கின்றன. சில பேர் எதற்கெடுத்தாலும் கோபப்படுவதும், சொன்ன சொல்லை காப்பாற்றாமல் வாழ்வதும், நல்ல உறவுகளை மக்கள் மத்தியிலே கொள்ளாமல் இருப்பதும், இப்படியாக பல விதமான நிலைகளில் தன்னுடைய வாழ்க்கையின் மகிழ்ச்சியை அழித்துக் கொள்கின்றவர்கள் இருக்கிறார்கள். செய்க பொருளை என்று வள்ளுவம் சொல்லியிருப்பதால் பணம் சம்பாதிப்பது மிக முக்கியம் என்பது நமக்கு தெரியுமானால், அறநெறி இல்லாமல் பணம் ஈட்டி பின்னாலே கை விலங்கிடப்பட்டு நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்டவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். ஆகவே வாழ்க்கை என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஐயா பேசுவார்கள். அவருடைய பேச்சினை கேளுங்கள். திருக்குறள் பரப்புரைக்காக 6 தடவைகள் அவர்கள் மலேசியாவுக்கு வந்திருக்கிறார் என்பது சரித்திரத்திலே குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று என்றே நான் நினைக்கிறேன். அதோடு அண்மையிலே திருக்குறள் பேச்சு என்ற அடிப்படையில் பேராசிரியர் சுபவீ அவர்களோடு கலந்து உரையாடி திருக்குறளில் என்னவெல்லாம் இருக்கிறது என்பதை பற்றி நமக்கு தெரிவித்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஐயா அவர்கள் நம்முடைய ஞாயிறு பேச்சிலே ஜூம் மூலமாக நம்முடைய வீட்டுக்கே வந்து நம்மோடு அமர்ந்து நம்மிடம் பேசப் போகிறார் என்ற நல்ல செய்தியை அறிந்து நீங்கள் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுக்காமல் இருந்துவிடக்கூடாது. அன்பான உறவுகளே, 24ஆம் தேதி மலேசிய நேரம் 6, இந்திய நேரம் 3:30. அனைவரும் தவறாது மறவாது வருகிருந்து ஐயாவுடைய பேச்சை கேட்டு மகிழுங்கள், பயனடையுங்கள். நன்றி.